அனைவருக்கும் வணக்கம். என் Arumuga Jathagams யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறேன். விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இன்று ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இவை அனைத்தும் நிகழவிருக்கின்றன. இது எப்போ நிகழுது, ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதப்படி 21/9/2020 காலையில் 8:45 நடக்குது. வாக்கியப்படி ஏற்கனவே நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லா கோயில்களும் பண்ணியிருக்காங்க. 1/9/2020 மதியானம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராகு கேதுக்கு என்ன பெயர்ச்சி அப்படின்னா, ராகு வந்து மிதுனத்துலேருந்து ரிஷபத்துக்கும், கேது வந்து தனுசுலேருந்து விருச்சிகத்துக்கும் போயிருக்காங்க. எல்லா கிரகங்களுமே கிளாக் வைஸ் சுற்றுறப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுறாங்க. அதனால தான் இந்த கிரகங்கள் வந்து ரிவர்ஸில் போகுது, மிதுனத்துலேருந்து ரிஷபத்துக்கு. இதே வேறு கிரகமாக இருந்தால் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போகும். இது வந்து ராகு வந்து மிதுனம் டு ரிஷபம். அதே மாதிரி கேது வந்து தனுசுலேருந்து விருச்சிகத்துக்கு போயிருக்காரு. இது ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய செக்மெண்ட் உங்களுக்கு வரும். அதனுடைய பார்வைகள் அப்படிங்கும்போது டைரெக்டாக அந்த கிரகங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கும். அப்புறம் சூட்சம பார்வை அப்படிங்கிறது 3, 11 இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். அடுத்தது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வாக்கியப்படி 15/11/2020 காலையில் 9:48 இரவு 9:48க்கு வாக்கியப்படி 15/11/2020 இரவு 9:48க்கு. திருக்கணிதம் 20/11/2020 சற்றேறக்குறைய ஒரே வார கேப் தான். இந்த ஒன்று தான் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு இருக்குதுங்க. இது என்ன நடக்குது அப்படின்னா, தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்குள்ளே போகிறார். தனுசு ராசியில் ஆட்சி வீட்டிலேருந்து மகர ராசியில் நீச்ச வீட்டுக்கு போகிறார். குரு வந்து அந்த இடத்துல போகும்போது சுத்தமாக பவர் இல்லாமல் நீச்சம் அப்படிங்கிற ஒரு இதில் போகிறாரு. அப்போ அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே இடத்துல திருப்பி அதிசாரமாக ஏப்ரல் 5ஆம் தேதி போகிறாருங்க. அதனுடைய பலன்களும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இதே நேரத்தில் இன்னொரு கிரகம் நடந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய மேஜரான கிரகம் சனி பெயர்ச்சி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருக்கணிதத்தில் ஆக்சுவலாக வந்து ஜனவரி 24ஆம் தேதியே வந்து அவர் வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாமே கால்குலேஷன் வந்துருக்குது. பட் திருநள்ளாறு கான்செப்டில் பார்த்திங்கன்னா அவங்க வாக்கியம் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க இன்னும் வந்து சனி பெயர்ச்சி அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்க தனுசுலேருந்து மகரத்துக்குள்ளே 26/12 தான் மாறுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த 2020 அப்படிங்கிறது இந்த ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே இந்த மிகப்பெரிய கிரகங்கள், அதாவது ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரு கட்டத்தில் வந்தாங்கன்னா 18 months 1.5 years அங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும், குரு பெயர்ச்சி வந்து ஒரு கட்டத்தில் வந்தாராம் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார் அப்படிங்கிறதும், சனி பெயர்ச்சி எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு கட்டத்தில் இருந்தாருன்னா 2.5 வருஷம் இருப்பார் அப்படின்னு. ஸோ அப்போது ஒரு லாங் பீரியடில் ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னால தான் இதை நம்ம எடுத்துருக்குறோம். அந்த லாங் பீரியடில் ஒரு கட்டத்துக்குள்ளே இருக்கிற கிரகங்கள் இந்த 4 மாதத்துக்குள்ளே மாறுது. அதுதான் இந்த நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது. இந்த ஹைலைட் என்னென்னா, இப்போ இந்த 4 மாதத்துக்குள்ளே வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் மாறுறது வந்து ஒவ்வொரு லைஃப்லேயும் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம்.
எங்களுடைய ஆறுமுக யூடியூப் சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஜாதக டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா கீழே போய்ட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வேணுங்கிற தீர்வு நாங்கள் கொடுக்குறோம். இனி வந்து ஒவ்வொரு ராசியாக எப்படி என்னுடைய இந்த ராசியினுடைய பலன்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன பலன் தரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சிகளும் சனி குரு பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ராகு வந்து பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது பாவகிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் தான். அது நல்ல உகந்த இடம் தான் பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கிறது. இருந்தாலுமே வந்து ஆயுதங்களுக்கு ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி இந்த நோய் நொடிகள் வரக்கூடிய இந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த மெடிசனுமே உங்களுக்கு ஒவ்வாத மருந்து மாத்திரைகளை சாப்பிடாதீங்க. டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த மருந்துகளும் சாப்பிடாதீங்க. சைடு எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கின் அலர்ஜியெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ராகு பகவான் வந்து தொழில் மேன்மை கொடுத்தாலும் தொழிலில் வேலை செய்கிற இடங்களில் இந்த ஆயுதங்கள் போன்ற இடங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ப்ளஸ் அந்த மெடிசன் சாப்பிடும்போது டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றதோ நீங்களாக இது பண்ணிக்கிறது ரொம்ப தப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு அவ்வளோ ஒரு உகந்த இடம் அல்ல. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காரியங்களிலுமே மிகுந்த முயற்சிக்கு அப்புறம் தான் வெற்றி கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் போனோம் வெற்றி கிடைச்சிது அப்படிங்கிறமான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. சிறப்பாக முயற்சி பண்ணுங்கள், அப்போ தான் வெற்றி அடைய முடியும். எடுத்தோடனே தோல்வி வந்துச்சுன்னா நீங்கள் தோண்டு போயிட வேண்டாம். தொடர்ந்து ஒரு காரியம் விடாமுயற்சியோடு செய்யுங்க, வெற்றி அடையலாம். இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு வந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு இருங்க. அப்போ வந்து அதனுடைய பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சர்ப்ப சம்மந்தப்பட்ட கோயில்களில் போய் நீங்கள் இருக்கிற இடத்துல அருகிலிருந்து சர்ப்பசாந்தி பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா ராகு இருக்கிற இடம் கேது இருக்கிற இடம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறனால அந்த பரிகாரம் கட்டாயமாக செய்யணும், நீங்கள் செஞ்சுருங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கிற இடத்துலேருந்து ஏற்கனவே இருந்த நல்ல சுகமான இடமா தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அவர் போகிற இடம் பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ல் குரு அவ்வளோ ஒரு சிறப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. தேவையில்லாத துயரங்கள் ஏதோ ஒரு வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த துயரங்கள் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குரு விநாயகர் தட்சிணாமூர்த்தி வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்போது அந்த துயரங்கள் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஆறுதல் தர்ற விஷயம் என்னென்னா, குருபகவான் வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால விரயங்கள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது 9ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால குடும்ப நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் வந்து தான் இருக்கிற இடம் சரியில்லைனாலும் அவர் பார்க்குற இடம் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறனால குரு பயிற்சியை பற்றி நீங்கள் வழிபாடுகள் செஞ்சு அந்த பாதிப்புகள்லேருந்து குறைச்சிக்கோங்க. குருவான் வழிபாடு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் வியாழக்கிழமை செய்யுங்க. அது குருவாரையில் பண்ணுறது மிகப்பெரிய சிறப்பு. ஓகே, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணுமே சிம்மராசிக்கு சரியில்லை. சனி பயிற்சியாவது நல்லா இருக்குமா அப்படின்னா சனி பயிற்சி தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சனி பயிற்சி எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு ஆட்சி வீட்டுக்கு போகிறார்.
ஜனனகால ஜாதகத்திலேயே 6ஆம் இடம் இருக்கிறது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்து திசை புத்தி நடத்தும் போது அப்போது அவர் வந்து உங்களுக்கு கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல திசை புத்தி அது தன்னுடைய ஆட்சி வீட்டில் நடத்துறாரு. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த 3 கிரகங்கள் வர பாதிப்புகளை காம்பன்சேட் பண்ணி உங்களை நல்ல பொசிஷன் கொண்டு வரக்கூடியவர் சனி பகவான் ஒருத்தர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புகழ தர போகிறாரு, நல்ல கீர்த்தி கொடுக்க போகிறாரு, நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அசூரன்ஸ் கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவான் தான். அப்போது சனி பகவானுடைய இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து ஆல்ரெடி வந்து இருக்கிற இடமே நல்ல இடம் தான். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் கொஞ்சம் சில தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது அவருடைய பாதிப்புகள் விலகி நன்மைகள் நடக்கும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அனுதினமே வந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க. வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. மாதத்தில் ஒரு நாள் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவர் வழிபாடு செய்யுங்க. அப்படிங்கும்போது சனிபகவானுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நல்லதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நன்றி, வணக்கம்.